kanimozhi படித்து படித்து சொல்லியும் கேட்காத ஸ்டாலின், udhayanithi சம்பவம் வெளிவந்தது. தமிழக அமைச்சரவை மாற்றம் தொடங்கி நேற்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக udhayanithi ஸ்டாலின் தமிழகத்தின் துணை முதல்வராக தேர்வு செய்யப்பட்டார். மேலும் செந்தில் பாலாஜி உள்ளிட்ட புதிய அமைச்சர்கள் பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஸ்டாலினின் மொத்த குடும்பமும் கலந்து கொண்ட நிலையில் kanimozhi மற்றும் sabareesan இருவரும் கலந்து கொள்ளாதது ஏன் என்ற கேள்வியை எழுப்பியிருந்தது. இந்த நிலையில்தான் kanimozhi விஷயத்தில் நேரடியாகவே kanimozhi வைத்த கோரிக்கையை ஸ்டாலின் நிராகரித்ததுதான் காரணம் என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. நேற்றைய தினம் 3 அமைச்சர்களின் பதவி பறிப்பும் அதே நேரத்தில் மூத்த அமைச்சர் ponmudiயின் துறையும் மாற்றம் செய்யப்பட்டது இதற்கு காரணமாக கூறப்பட்டது. அமைச்சரவை மாற்றத்திலேயே மிகவும் முக்கியமானது மூத்த அமைச்சர் ponmudi இலாக்கா மாற்றம் மற்றும் மனோ தங்கராஜின் பதவி பறிப்புத்தான். ஏனெனில் சட்டசபையில் கவர்னர் வெளிநடப்பு செய்தபோது அவரை வெளியில் போய் என்று கூறியவர் ponmudi. அவர் தொடர்ந்து கவர்னரை ஒருமையிலும் விமர்சித்து வந்தார். இது உயர்கல்வித்துறைக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என முதல்வரிடம் கல்வியாளர்கள் தெரிவித்தனர். தற்போது பல பல்கலைகள் நிதியில்லாமல் சிரமப்படுகிறது. துணைவேந்தர் நியமனத்திலும் இழுபறி நீடிக்கிறது. இதே நிலை நீடித்தால் மாணவர்களின் எதிர்காலம் பாதிக்கும், கல்வியின் தரம் குறையும் என்பதால் கவர்னருடன் சுமூக நிலையை ஏற்படுத்த அரசு முடிவு செய்திருக்கிறது. அதனால்தான் ponmudiயிடம் இருந்து உயர்கல்வித்துறை பறிக்கப்பட்டு அவர் வனத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். manothangaraj சமூக வலைதளங்களில் பாஜக மற்றும் பிரதமர் மோடியை கடுமையாக விமர்சித்து வந்தார். அதில் கவனம் செலுத்திய அளவுக்கு தன் வசமிருந்த பால்வளத்துறையின் நிர்வாகத்தில் கவனம் செலுத்தவில்லை. அதோடு மாவட்டத்தில் கட்சியினரை அரவணைத்தும் செல்லவில்லை. நாகர்கோவில் மேயர் மகேஷ், சபாநாயகர் அப்பாவு ஆகியோருடன் மோதலிலும் ஈடுபட்டார். மாவட்டத்தில் கனிம வள கொள்ளைக்கு அமைச்சரை ஆதரவாக இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு மீதும் உரிய பதிலளிக்கவில்லை. ஆவின் பாலில் தண்ணீர் கலக்கப்பட்டதாக சமீபத்தில் புகார் எழுந்தது. இப்பிரச்சனையை மூடி மறைக்க ஆர்வம் காட்டினார். துறையின் முக்கிய அதிகாரிகளின் உத்தரவுகளை மீறி தன்னுடைய இஷ்டத்திற்கு ஒப்பந்ததாரர் தேர்வில் அவருடைய மகன் கவனம் செலுத்தினார். இதை இளம் IAS அதிகாரி ஒருவர் நிதித்துறையின் உயரதிகாரி வாயிலாக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறார். ஆதாரப்பூர்வமான தகவல்கள் காரணமாக அவரது அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. மரக்காணம், செய்யூர் போன்ற இடங்களில் நடந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு பிறகு அமைச்சர் மஸ்தானுக்கு நெருக்கடி துவங்கியதால் அவரின் பதவி பறிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தையும் தாண்டி தங்களது பதவி பறிப்பு நடக்கப் போகிறது என அறிந்து கொண்ட manothangaraj kanimozhiயை சந்தித்து கோரிக்கை ஒன்றை வைத்திருக்கிறார். அதில் கன்னியாகுமரி மாவட்டம் என்பதே பாஜக, காங்கிரஸ் செல்வாக்கு கொண்ட ஒரு மாவட்டம். இங்கு நான் திமுகவை வெற்றி பெற வைக்க நான் கடுமையாக செயல்பட்டிருக்கிறேன். ஆனால் நான் உங்களின் ஆதரவாளர் என்பதால் பதவி பறிப்பு நடந்திருப்பதாக பேசியிருக்கிறார். நான் அண்ணனிடம் பேசுகிறேன் என்ற kanimozhi ஸ்டாலினிடம் தொலைபேசியில் இந்த விஷயம் குறித்து manothangaraj தேவை என்ன என்பது குறித்தும் விளக்கியிருக்கிறார். அதோடு நில்லாமல் சமீபத்தில் டெல்லி வந்த ஸ்டாலினிடம் தமிழக அரசின் இல்லத்தில் வைத்தும் பேசியிருக்கிறார் kanimozhi.
ஆனால் இவை அனைத்தையும் மீறி நீக்கியிருக்கிறார் ஸ்டாலின். இதன் காரணமாகத்தான் kanimozhi நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லையா? ஸ்டாலினிடம் ஏற்கனவே தூத்துக்குடியில் உள்ள இரு அமைச்சர்களான அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் ஆகியோரை kanimozhi கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். இந்த நிலை நீடித்தால் தென் மாவட்ட அமைச்சர்கள் kanimozhi கட்டுப்பாட்டில் இருப்பார்கள். எனவே manothangaraj விஷயத்தில் கவனம் வேண்டும் என அழுத்தம் திருத்தமாக udhayanithi தரப்பு தெரிவித்திருப்பதால் manothangaraj பதவி பறிக்கப்பட்டது. ஏற்கனவே திமுகவின் முக்கிய நிகழ்வான பவள விழா நிகழ்ச்சியில் kanimozhi கலந்து கொள்ளாதது சர்ச்சையான நிலையில் இப்போது அமைச்சர்கள் பதவியேற்பு விழாவிலும் kanimozhi கலந்து கொள்ளாதது வெளிப்படையாக kanimozhi versus udhayanithi என பனிப்போர் நடப்பதை உறுதி செய்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.